Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உன் வருமானத்தை ஆசீர்வதிப்பேன். ஆமென். நிறைய பேர் சம்பாதிக்கிற வருமானத்துக்கு மேல செலவு வருது. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தோட வேதனை கூட்டான்னு சொல்லிருக்காரு. ஆனா பாத்தீங்கன்னா வருமானத்துக்கு மேல செலவு, எவ்வளவு வருமானம் பார்த்து எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது. ஓட்ட பையில போட்டது போல எல்லாம் வீணாயிட்டே இருக்குன்னு சொல்லி நம்ம நிறைய பேர் கவலைப்பட்டுட்டு இருக்கோம். இப்ப மாசம் மாசம் ஆனா இஎம்ஐ, கடன் கட்டுறது, வட்டி கட்டுறது, ஆஸ்பத்திரிக்கு விரயமா செலவு பண்றது, வீண் விரய செலவுகள், அத்தியாவசியமான செலவுகளுக்கு மேல நமக்கு வந்து செலவு வருது பாத்தீங்களா? அதை வந்து கர்த்தர் இந்த இந்த மாசத்துல தடுக்க போகிறாரு. நான் தடுக்க போறாரு. வசனம் ஏசாயால அதிகமான வசனம் சொல்லுன்னா, இனி நான் உன் தானியத்தை உன் சத்துருக்களுக்கு ஆகாரமாக கொடேன், உன் பிற- உன் பிரயாசத்தாகிய உன் திராட்சரசத்தை அந்நிய புத்திரருக்கு குடிப்பதும் இல்லை என்று கர்த்தர் எப்படி சொல்றாரா, தமது வலதுகரத்தின் மீதும் தமது வல்லமையுள்ள புய புயத்தின் மேலும் ஆணையிட்டு சொல்றாரு. It's promise. கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்பட்ட எல்லா வார்த்தையுமே அது வந்து நிறைவேற கண்டிப்பா நிறைவேறும். ஆனா பாத்தீங்கன்னா தம்முடைய வலதுகரத்தின் மேலும் வல்லமையுள்ள புயத்தின் மேலும் ஆணையிட்டாராம். It's promise சொல்றார். இனிமே உங்க வருமானம் விரயமா செலவாகாது, ஆஸ்பத்திரிக்கு போகாது, மருந்து மாத்திரைக்கு போகாது, மெடிக்கல் செக்கப்புக்கு செக்கப்புக்கு போகாது, இஎம்ஐக்கோ கடனுக்கோ வட்டிக்கோ போகாது, விரய செலவுகள் போகாது. கர்த்தர் இதை ஆசீர்வதிக்க போறாருங்க. கர்த்தாவின் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி கர்த்தர்ட்ட கேளுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள்ல இருந்து உங்களுடைய வருமானம் கர்த்தர் பெரு வருமானத்தை பெருக செய்து அந்த வருமானத்தை உங்க குடும்பத்துக்கும் உங்க கர்த்தருக்கு மாத்திரம் செலவு பண்ண முடியாது. கர்த்தர் ஆசீர்வதிக்க போறாரு. விசுவாசத்தோடு ஆமென் என்று பெற்றுக்கொள்ளுங்கள். God bless you.